வணக்கம். கோவில்பட்டி அருணாசலம் ஜோதிடர். நம்முடைய Selvalakshmi Jothida Thagaval YouTube சேனலுக்கு உங்களை பணிவோடு வரவேற்கிறேன். இன்று நாம் பூரட்டாதி நட்சத்திரம், அதில் பிறந்தவங்களுடைய பொதுவான பலன்கள், திருமண வாழ்க்கை, பரிகாரங்கள் இவைகளை பற்றி ஒரு விளக்கம். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் ரெண்டு பிரிவு இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம் இதில் பிறந்தவங்க கும்பராசியில் சேர்ந்துடுறாங்க. அதே பூரட்டாதி நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க மட்டும் மீனராசிக்கு வந்துடுறாங்க. இது ஒரு அமைப்பு. இந்த பூரட்டாதி நட்சத்திரம் குரு பகவானுடைய நட்சத்திரம். அதில் பிறந்ததுனால இயல்பாகவே அவங்க அறிவு பலம் மிக்கவங்களா இருப்பாங்க. படிப்பு, கணக்கு, சிந்தனை, நீண்ட ஆயுள் பலத்தோடு இருப்பாங்க. எத்தனை கண்டம் வந்தாலும் தப்பிச்சிருவாங்க. அடிப்படை வசதிகளோடு இருப்பாங்க. சொந்த வீடு, சொந்த வாகனங்கள், சுகபோக வாழ்க்கை வாழக்கூடிய யோகம் பெற்றவர்களாக இருப்பாங்க. இது புரட்டாதி நட்சத்திரத்துக்குள்ள ஒரு யோகம். அதே புரட்டாதி நட்சத்திரத்தில் குருவோட சாரத்தில் பிறந்ததுனால கும்பராசியில பிறந்தவங்க பெரும்பாலும் மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், டெக்னிக்கல் தொழில்நுட்பத்துறையில் ஜெயிக்கிறவங்களா இருப்பாங்க. மோட்டார் வாகனங்கள் இதுலேயும் சம்பாத்தியம் பண்ணுறவங்கள நாம் நிறைய பார்க்குறோம். இதே பூரட்டாதி நட்சத்திரம் மீனராசியில் பிறந்தவங்க கல்வித்துறையில் டீச்சர், லெக்சரர், ப்ரொஃபஸர் அதில் ஜெயிக்கிறாங்க. ஆன்மீகத்துறையில் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஜோதிடம், ஆன்மீக பேச்சாளர்கள், புரோகிதர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. புரட்டாதி நட்சத்திரம் மீனராசியில் பிறந்தவங்க. வெளிநாடு தகவல் தொழில்நுட்பம் அதுலேயும் நல்லா சம்பாத்தியம் பண்ணுறாங்க, புகழோடு இருக்கிறாங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. இப்போ இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம், என்ன பரிகாரம் செய்தால் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம்? பொதுவாக குரு பகவான் தட்சிணாமூர்த்தி வழிபாடு எப்படி? வார வாரம் வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபட்டு வருவது வாழ்க்கையில் வெற்றி தரும். வருஷத்துக்கு ஒரு தடவையாவது ஆலங்குடி சென்று வரலாம். குரு பகவானுடைய ஆலயம் திட்டை, புளியரை, தென்காசி மாவட்டம் தட்சிணாமூர்த்தி ஆலயம் சென்று குடும்பத்தோடு வழிபட்டு வந்தாலும் குடும்ப உறவுகள் மேம்பாடு அடையும். சொத்துக்கள் வாங்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும்.
அடுத்து முருகப்பெருமானுடைய வழிபாடு. வாரந்தோறும் நம்ம எந்த ஊரில் இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகன் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை தியானம் செய்து வழிபட்டு வந்தாலும் ஏற்றம் பிறக்கும். முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள் வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை குடும்பத்தோடு போயிட்டு வாங்க. குறிப்பாக திருச்செந்தூர் அதிக லாபம் அதிக வெற்றி பெற திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும். குலதெய்வ வழிபாடும் நிறைய லாபங்களை கொடுக்கும். நமக்கு பாடம் கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களை வணங்கி வந்தாலும் அவருடைய ஆசீர்வாதம் பெறுவதும் வாழ்க்கையில மென்மேலும் வெற்றிகளையும் லாபங்களையும் நமக்கு கொடுக்கும். இதெல்லாம் விட நம்முடைய பெத்தவங்க, பெரியவங்க, தாத்தா பாட்டி, நம்முடைய மூதாதையர்கள் அவர்களையும் பணிவோடு வணங்கி அவர்களுக்கு உதவி செய்வதும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அருமையான பரிகாரம். மாணவர்கள் இதை செய்தால் கட்டாயம் கல்வியில வெற்றி பெறுவாங்க. தொழில் செய்கிறவங்க இந்த பரிகாரங்களை செய்தோம்னா நமக்கு நிறைய லாபம் கிடைக்கும், முன்னேற்றம் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்க இந்த தெய்வ வழிபாடுகளை செய்யும்போது நல்ல திருமண வாழ்க்கை அமையும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய திருமண வாழ்க்கையை பற்றி இப்போ நம்ம பேச போகிறோம். பொதுவாக அந்த திருமணத்துக்கு பொருத்தம் பார்க்குறப்ப மிருகம், ஆண் சிங்கம், பட்சின்னு சொல்லுவாங்க, அதில் உள்ளான் புறா, விருட்சம் மரம்னு ஒரு கணக்கு இருக்கு, தே மாமரம், தே மாங்கனி மரம், கணம் வந்து மனுஷ கணம். இது வந்து பொதுவாக ஆண் பெண் எல்லாருக்குமே அந்த பூரட்டாதியில் பிறந்தவங்களுக்கு பொது கணக்குன்னு வச்சுக்கிறாங்க. இப்போ கடவுள் அனுகிரகத்தில் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுல இருந்து ஜோசியம் பார்த்துட்டு இருக்கேன், முழு நேர தொழிலாக. நிறைய ஜாதகம் எழுதி கொடுத்துருக்கோம், பொருத்தம் பார்க்குறோம், மூர்த்தப்பட்டோலை, அது கடவுளுடைய அனுகிரகம். அந்த அனுபவ அடிப்படையில் சொல்கிறேன். இருபத்தேழு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நம்மகிட்ட பொருத்தம் பார்க்க வருவாங்க, ஆண்கள் பெண்கள். அதில் இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும் என்னமோ தெரியல, படிப்பு இருக்குது, அறிவு இருக்குது, செல்வாக்கு இருக்குது, பர்சனாலிட்டி இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனாலும் இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திருமணம் மட்டும் என்னமோ தெரியல, ரொம்ப லேட்டாகுது. அதே மாதிரி ஒரே ஒரு இடம் பார்த்தோம், ரெண்டு இடம் பார்த்தோம், அப்படிலாம் முடியல. குறைஞ்சது பதினஞ்சு ஜாதகம் பார்த்தோம், அதிகபட்சம் நூறு ஜாதகம் பார்த்தோம், அப்படிதான் பார்க்குறாங்க.
அதுக்கு காரணம் அந்த யோனி பொருத்தத்தில் சிங்கம் அப்படின்னு ஒன்று வருது. அந்த சிங்கத்துக்கு வந்து நிறைய மிருகங்கள் பகை மிருகங்கள் ஆயிடுறாங்க. ஆடு, மாடு, பசு, எருமை, குதிரை, யானை, மான், இப்படி நிறைய மிருகங்கள் கழிஞ்சு போகுது. அந்த யோனி பொருத்தத்தினால நிறைய தாமதமாகுது. இப்போ நாம் அந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திருமணத்துக்கு என்னென்ன நட்சத்திரங்கள் பொருந்தும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், குறித்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அது வாழ்க்கையில் உபயோகமாக இருக்கும். இப்போ நம்ம வீட்டில், நம்ம குடும்பத்தில், நம்ம உறவினர்கள், நண்பர்கள் அவங்க வீட்டில் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், கும்பராசி இதில் பிறந்த மாப்பிள்ளைகள் நம்ம வீட்டில் இருக்காங்க, ஆம்பளை பிள்ளைங்க இருக்காங்க. அந்த மாப்பிள்ளைகளுக்கு நாம் இப்போ பொண்ணு தேடிக்கிட்டு இருக்கோம். கல்யாணம் முடிக்கிற வயசு, வேலை கிடச்சிருச்சு, வருமானம் வந்துருச்சு, சொந்த வீடெல்லாம் கட்டிட்டோம். இப்போ நம்ம கல்யாணம் முடிக்கணும், பொண்ணு தேடிக்கிட்டு இருக்கோம். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியில் பிறந்த ஆண்களுக்கு எந்த நட்சத்திரத்தை பொண்ணு வந்தால் முடிக்கலாம் சொல்கிறேன், ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். திருவாதிரை நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீர்ஷ நட்சத்திரம், பூர நட்சத்திரம், இந்த அஞ்சே அஞ்சு நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் தான் இந்த பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு பொருந்தும். அடாடா, இருபத்தேழு நட்சத்திரத்தில் பொண்ணு வீட்டுக்காரங்க வர்றாங்க, நீங்கள் அஞ்சு நட்சத்திரம் தான் பொருந்துன்னு சொல்றீங்க. அப்போ என்ன பண்ணுறது? வேற வழியே இல்லை. இந்த அஞ்சு நட்சத்திரத்தில் பிறந்த பொண்களை தான் முடிக்கணும், அதான் உத்தமம். அப்போ நம்ம கொஞ்சம் தேடணும், அது கொஞ்சம் லேட்டாகுது. அப்போ நாம் தெய்வ வழிபாடு செய்துக்கிட்டே பெண்ணை தேடுவோம். இந்த அஞ்சு நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் வந்து சேருவாங்க. இது வந்து கும்பராசி. இப்போ அதே பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் மீனராசியில் பிறந்திருப்பாங்கல்ல ஆம்பளை பையங்க, அந்த மீனராசியில் பிறந்த ஆண்களுக்கு என்ன நட்சத்திரம் பொருந்தும் அப்படின்னா முதல்ல சொன்ன அந்த அஞ்சும் பொருந்தும். திருவோணம், திருவாதிரை, ரோஹிணி, மிருகசீரிஷம், பூரம். இந்த அஞ்சோட இப்ப ஆறாவது ஒன்று சேர்த்துக்கோங்க, பூராடம் நட்சத்திரம், இதுவும் சேர்த்துக்கலாம். மீனராசியில பிறந்த ஆண்களுக்கு பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம், மீனராசியில பிறந்த ஆண்களுக்கு இப்ப நான் சொன்ன இந்த ஆறு நட்சத்திரத்துல பிறந்த பெண்கள் தான் பொருந்தும். அப்படி பொருத்தம் பார்த்து முடிக்கிறப்ப கண்டிப்பா அவங்க வாழ்க்கையில சந்தோஷமா இருப்பாங்க, செல்வாக்கோட இருப்பாங்க, வெற்றி பெறுவாங்க.
இப்போ பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம் கும்பராசியில் பிறந்த பெண்கள் நம்ம வீட்டில் இருக்கிறாங்க. நம்ம சொந்தக்காரங்க, நண்பர்கள், அவங்க வீட்டில் இந்த பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியில் பிறந்த பெண்கள் இருக்காங்க. அவங்களுக்கு இப்போ நம்ம பொருத்தம் பார்த்துட்டு இருக்கோம், மாப்பிள்ளை தேடிக்கிட்டு இருக்கோம். எந்த மாப்பிள்ளையோட நட்சத்திரம் இவங்களுக்கு பொருந்தும்? மிருகசீரிஷ நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், மக நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், மூல நட்சத்திரம். இந்த ஒன்பது நட்சத்திரத்தில் பிறந்த மாப்பிள்ளைகள் இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த கும்பராசியில் பிறந்த பெண்களுக்கு நன்றாக பொருந்தும். அப்போ நாம் இந்த ஒன்பது நட்சத்திரத்தை மாப்பிள்ளைகளை தேடி பிடிக்கணும். அப்படி பிடிச்சு பொருத்தம் பார்த்து கல்யாணம் முடிக்கும்போது அவங்க வாழ்க்கையில் மாங்கல்ய பலத்தோட, குழந்தை பாக்கியங்களோட, ஒற்றுமையோட, ஆசபாசங்களோட, அதிக குழந்தை பாக்கியங்களோட, செல்வாக்கோட வாழ்வாங்க அப்படின்னு இதனுடைய அமைப்பு. இப்போ அதே பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் மீன ராசியில பெண்கள் பிறந்திருக்காங்க. மீன ராசியில பிறந்த பெண்கள் அவங்களுக்கு மாப்பிள்ளை தேடிக்கிட்டு இருக்கோம். எந்த மாப்பிள்ளை பொருந்தும்? மிருகசீர்ஷ நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், அதோடு மூலத்தையும் சேர்த்துக்காங்க. இந்த பத்து நட்சத்திரத்துல பிறந்த மாப்பிள்ளைகள் பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்த பெண்களுக்கு நன்றாக பொருந்தும். இது உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும், குறிச்சு வச்சுக்கோங்க. அப்புறம் இதெல்லாம் பொதுவான ஒரு பலன்கள் தான். இருந்தாலும் இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தனிப்பட்ட ஜாதகத்தை அவங்க குடும்ப ஜோதிடத்தையும் நல்லா கலந்து ஆலோசனை செய்து வேற தோஷங்கள் பாவங்கள் இருந்துச்சுன்னா அதுக்குரிய பரிகாரங்கள் செய்து திருமண வாழ்க்கை நல்ல முறையில் அமையவும் வெற்றி பெறவும் வாழ்த்துக்கள். நம்முடைய Selvalakshmi Jothida Thagaval யூடியூப் சேனலுக்கு நல்ல ஆதரவு கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. இருந்தாலும் ஒரு சின்ன வேண்டுகோள், நிறைய பேர் வீடியோ பார்க்குறாங்க, அதில் சப்ஸ்கிரைப் செய்து பார்க்குறவங்க ஒரு நான்கு சதவீதம் பேர் தான். அப்போ தொண்ணூத்தாறு சதவீதம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறாங்க அப்படின்னு நமக்கு காட்டுறாங்க. அதனால் இதை பார்க்குற எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை பார்த்த எல்லோரும் இறைவன் அனுகிரகத்தோடு பல்லாண்டு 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 வாழ்க, வாழ்க வளமுடன். Thank you.